இன்னைக்கு கவினுடைய ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல கவின் நிஜமாவே ஸ்டாரா ஜொலிச்சாரா இல்லையாங்கிறது தான் படத்துடைய ஸ்டோரியா இருக்கு. இளநி இயக்கத்துல கவின் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய ஸ்டார் இன்னைக்கு பயங்கரமான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில ரிலீஸ் ஆகியிருக்கு. ஏற்கனவே படத்தினுடைய டீசர், ட்ரெய்லர், பாடல்கள்னு எல்லாமே வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இதை தொடர்ந்து கவின் செஞ்ச ப்ரொமோஷனுமே நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஸ்டார் ரசிகர்கள் மத்தியில நல்ல விமர்சனத்தை பெற்றுட்டு தான் வருது. ட்ரெய்லர் பார்க்கும் போதே படம் என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. அதுபடி சின்ன வயசுல இருந்தே எப்படியாவது பெரிய நடிகனா ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில கவின் இருக்காரு. அதுக்கான முயற்சியை எடுக்கிறாரு. அவருக்கு பக்கபலமா அப்பா லாலுமே துணை நிக்கிறாரு. இந்த முயற்சிக்கு நடுவுல வாய்ப்பு கை கூடி வரும்போது கவினுக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருது. அதனால அவருடைய வாழ்க்கையும் தடம் புரண்டு போயிருது. இது எல்லாத்தையும் தாண்டி கவின் ஜெயிச்சாரா, நடிகனா ஆனாரா அப்படிங்கிறது தான் படத்தினுடைய மீதி கதையா இருக்கு. படத்தோட கதை கேட்கறதுக்கு நார்மலா இருந்தாலும் இதுக்காக கவின் பயங்கரமா எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. படம் முழுக்க தன்னுடைய நடிப்பால எல்லாரையுமே கவர்ந்திருக்காரு. தன்னோட கனவை அடையறதுக்காக அவர் சந்திக்கக்கூடிய வழிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே தத்ரூபமா காட்டப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா நைன்டிஸ் காலகட்டத்தில இருந்து நகரக்கூடிய கதைங்கிறதுனால படத்துல நிறைய விஷயங்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. டைரக்டருமே நுணுக்கமான விஷயங்களை நல்லா கையாண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சினிமா ஒரு நடிகனை உச்சாணி கொம்புக்கும் கூட்டிட்டு போகும், அதே சமயம் கீழே தள்ளி விட்டு வேடிக்கையும் பார்க்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ரியல் அனுபவத்தை வச்சுதான் இயக்குனர் இந்த கதையை எடுத்திருக்காரு. ஓவராலா படம் நல்லா இருந்தாலுமே சின்ன சின்ன மைனஸ் விஷயங்களுமே இருக்கு. அதுல நடுவுல நடுவுல ஹீரோயின்கள் வரக்கூடிய காட்சி வேகத்தை குறைக்குது. அதே மாதிரி நடிகனா கவினினுடைய போராட்டத்தை இயக்குனர் இன்னும் கொஞ்சம் ஆழமா காட்டி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் வருது. மேலும் ட்விட்டர்ல கவினினுடைய ஸ்டார் படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் பாசிட்டிவ் ரிவ்யூஸ கொடுத்துட்டு வராங்க. அதுல முக்கியமா கவினினுடைய நடிப்பு அபாரமா இருக்கு அப்படின்னு எல்லாருமே குறிப்பிட்டிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜாவினுடைய மியூசிக் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா படத்துக்கு இருக்கான். இடைவேளை காட்சி, கிளைமேக்ஸ் காட்சி எல்லாமே எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்கான். அதுலயும் படத்துல இருக்கக்கூடிய மூணு சர்ப்ரைஸ் புல்லரிக்க வச்சிருக்கான். ஓவராலா இந்த படத்துக்கு இப்ப பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலுமே வசூல் ரீதியாவும் ஸ்டார் படம் வெற்றி அடையுமா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.